வா வா வா, கிட்ட வா, அப்பதான் நான் பேசுறது கேட்கும். வா, come on come on come on. இப்ப நம்ம பாக்குறது வந்து இப்ப நம்ம பார்த்து கொண்டிருப்பது அலையாத்தி காடுகள். அந்த காடுகளுடைய வேர்கள். இது நன்னி வேருன்னு சொல்லுவாங்க, சுவாச வேருன்னு சொல்லுவாங்க. இது நிலத்திலிருந்து மரத்து கீழே வருகின்ற இந்த வேர்கள். இந்த வேர்கள் வந்து அலையாத்தி ஏன் சொல்றோம்னா, வருகின்ற அலையோடைய வேகத்தை ஆத்தி ஆத்தி திருப்பி அதை அமைதிப்படுத்தி அதனுடைய வேகத்தை குறைச்சி அனுப்புறதால அலையாத்தின்னு சொல்றோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்களுக்கு வடிகட்டி வேர்கள் என்ற இன்னொரு பேர் இருக்குது. அது ஏன்னா நீங்க நல்லா பார்த்தா தெரியும். இதோ பாருங்க, இந்த வேர்கள் என்ன செய்யும்னா அடுக்கடுக்கா தொடரா இருக்கிறதால இந்த பாருங்க, இது போல நெகிழி குப்பைகள் இதெல்லாம் இதை தாண்டி போக முடியாது. இப்ப குப்பைகள் எவ்வளவு இருந்தாலும் இந்த குப்பைகளை வந்து இந்த வேர்கள் தடுத்து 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 என்னென்ன பாருங்க, நீர்ல வந்து குப்பை எதுவுமே இருக்காது. அதே சமயத்துல இதோ பாருங்க, இதோ பாருங்க, ஃபுல்லா இதெல்லாம் நம்ம நாட்டுடைய பொக்கிஷம், இதெல்லாம் மறக்கூடாது. அது இல்லாம புதுச்சேரிக்கு ஒரு மிகப்பெரிய பேரை, அதுவும் நினைவு சின்னமா இருக்கக்கூடிய பெருமையை சேர்த்து கொடுத்த பொக்கிஷ பொருட்கள் இது. இதெல்லாம் வந்து இங்க வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பாருங்க, இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு காரணம் எதுன்னா இந்த அலையாத்தி காடுகள் தான். எது நீர் வளங்களையும் மீன் வளங்களையும் இந்த இயற்கை அலையாத்தியை கெடுக்குமோ அதை எல்லாத்தையும் இந்த இயற்கை வேர்கள், இந்த அடுக்கடுக்கா இருக்கிற வேர்கள் காப்பாத்துறது தான் இந்த அலை அலையாத்தியோடைய முக்கிய பங்கு. இதோ பாருங்க, நல்லா தெரியும் இந்த அலையாத்தியோடைய கரையோரங்கள்ல ஃபுல்லா எப்படி ஒரு வடிகட்டியா இந்த நெகிழி வந்து எவ்வளவு ஒரு அழகான வடிகட்டியா இருக்குது பாருங்க. இந்த அலையாத்தி இல்லைன்னா இந்த குப்பைகள் அனைத்தும், இந்த ஒட்டுமொத்த குப்பைகள் அனைத்தும் வந்து இதோ பாருங்க, இதோ பாருங்க, இந்த அண்ணாட்ட பாத்தீங்கன்னா வேர்கள் இருக்கும். இந்த வேர்கள் இல்லைன்னா இந்த குப்பைகள் அனைத்தும் வந்து எங்கன்னா தண்ணிக்குள்ள கடல் வழியா போய் திரும்பி கடல் வாழ் உயிரினங்களையும் பாருங்க. இதெல்லாம் எங்க புதுச்சேரியோட பொக்கிஷம், எல்லா இடத்துலயும் இருக்கும். அலையாத்தி ஒரு சிறந்த, நமது அரசாங்கம் செய்ய முடியாத ஒரு சிறந்த நெகிழி வடிப்பானாக இந்த அலையாத்தி இருக்கு.